குழந்தை இயேசுவின் அன்பு உள்ளங்களே, குழந்தை இயேசுவுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக, அவருக்கு புகழ் சேர்க்கிற விதமாக, நன்றி சொல்லுகிற விதமாக திருவிழாவுக்காக நம்மை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அருமையான தருணத்திலே உங்கள் பங்கு தந்தைக்கும் உங்கள் எல்லாருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு இயேசுவே நம் ஆண்டவர் என்கின்ற அந்த தலைப்பிலே சிந்திப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய வார்த்தை வழிபாடு, இன்றைய முதல் வாசகம், திருப்பாடல், நற்செய்தி வாசகம் எல்லாவற்றையும் இணைத்து பார்க்கிற பொழுது இந்த ஆண்டவர் என்றால் யார், அவர் எதனால் ஆண்டவர் என்று அழைக்கப்படுகிறார் என்பதற்கான ஒரு விளக்கம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இஸ்ராயேல் மக்களுடைய பாரம்பரியத்தை எடுத்து பார்க்கிற பொழுது இறைவன் என்கின்ற ஒரு வார்த்தைக்கு மூன்று விதமான மற்ற ஒரு வார்த்தைகளை அவர்கள் வைத்திருந்தார்கள். பொதுவாக நிறைய மதங்கள் இருக்கின்றன, நிறைய புறையினத்தார்கள் யூத மக்களுக்கு மத்தியிலே, இஸ்ராயேல் மக்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவே எல்லோரும் கடவுள் கடவுள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அதுபோல இஸ்ராயேல் மக்களும் கூட கடவுள் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அது பொதுவான ஒரு வார்த்தையாக இருந்தது. ஆங்கிலத்திலே கேபிட்டல் ஜி என்று சொல்லுவார்கள், ஸ்மால் ஜி என்று சொல்லுவார்கள். காட்ஸ் அல்லது கடவுள்கள் என்று சொல்லும்போது அதற்கு ஸ்மால் ஜி என்று போடுவார்கள். அதே ஒரே கடவுள் என்று சொல்வதற்கு கேபிட்டல் ஜி என்கிற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். எனவே கடவுள் என்கிற வார்த்தை மிக பொதுமையான ஒரு வார்த்தையாக இருந்தது. எனவே அதைவிட சிறப்பாக மேலான ஒரு வார்த்தை வேண்டும் என்று நினைத்த போதுதான் மீட்பர் என்கிற வார்த்தையை இஸ்ராயேல் மக்கள் பயன்படுத்தினார்கள். அதோனாய் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தை தான் மீட்பர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மீட்பர் என்கிற வார்த்தையை நாம் சொல்கிற பொழுது தனிப்பட்ட விதத்திலே நான் அடைந்த நன்மைகளுக்காக, என் வாழ்வின் இடர்களிலே கடவுள் செய்த மாபெரும் செயல்களுக்காக அவருக்கு நான் நன்றி சொல்பவனாக அல்லது அவருக்கு நான் ஏற்றவனாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உறவு பரிமாற்றம் இருப்பதை பார்க்கின்றோம். எனவே மீட்பர் என்கிற வார்த்தையும் கூட ஒரு முழுமை பெறாத ஒரு வார்த்தையாக இஸ்ராயேல் மக்கள் உணர்ந்தார்கள். கடவுளுக்கு இணையான அல்லது இறைவன் என்று சொல்கிற அந்த இறைவனுக்கு ஒரு சரியான வார்த்தை என்னவாக இருக்கும் என்று சொல்லி அவர்கள் நினைத்த போது அவருடைய வார்த்தையை உச்சரிப்பதற்கு கூட அவர்கள் தயங்கினார்கள். அந்த நேரத்திலே தான் யாவே என்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். இந்த யாவே என்கிற வார்த்தை தான் ஆண்டவரே என்கிற வார்த்தைக்கு அடித்தளமாக இருக்கிறது. இதிலே அவர் எனக்கு என்ன செய்தாலும் நான் அவரை ஏற்றுக்கொள்கிறேன், அவருடைய மகனாக மகளாக வாழ்கிறேன் என்கின்ற இந்த உயர்ந்த உச்சக்கட்ட அந்த மரியாதைக்குரிய சொல்லாக இருப்பதுதான் ஆண்டவரே என்று சொல்லுகிற அந்த யாவே என்கிற சொல்லாகும். இந்த சொல்லை தான் தாமஸ் என்று சொல்லப்படுகிற தோமையார் தன்னுடைய அந்த உயிர்ப்புக்கு பின்பு சந்தேகத்திலே அந்த இயேசுவை நான் பார்த்தால்தான் நம்புவேன் என்று சொன்னபோது, இயேசு காட்சி கொடுத்த போது அவர் சொன்ன வார்த்தை கடவுள் என்கிற வார்த்தை அல்ல, மீட்பர் என்கிற வார்த்தை அல்ல, மாறாக ஆண்டவரே என் தேவனே என்று சொன்னார். இஸ்ராயேல் மக்களிடையே, முக்கியமாக அப்போஸ்தலர்களிடையே இயேசுவை பார்த்து ஆண்டவரே என்று சொன்ன முதல் மனிதனாக அவரை பார்க்கின்றோம். எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் யாவே இறைவனாகவே இயேசுவை அவர் பார்த்தார் என்று சொல்லி விவிலிய பேராசிரியர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள் என்று நாம் பார்க்கிற பொழுது, இந்த இஸ்ராயல் மக்கள் பழைய ஏற்பாட்டினுடைய பின்னணியிலே இந்த ஆண்டவர் என்கிற வார்த்தையை எப்படி அனுபவித்தார்கள், எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதான ஒரு செய்தி என்ன என்று பார்க்கிற பொழுது, யார் இந்த ஆண்டவர் என்றால் அவர் எல்லாரையும் படைத்தவர், எல்லாவற்றையும் படைத்தவர். வெறுமையிலே ஒன்றுமில்லாமையில் இருந்து இந்த உலகத்தை படைத்தவர் தான் நான் அன்பு செய்கின்ற, நான் வழிபடுகின்ற, நான் ஏற்றுக்கொள்ளுகின்ற, நான் பெருமைப்படுத்துகின்ற, நான் மதிக்கின்ற அந்த ஆண்டவர் யார் என்று சொன்னால் அவர் எல்லாவற்றையும் படைத்தவர். அவர் ஒருவர் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் மாற்றி அமைக்க முடியும், எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். இயற்கையாக இருந்தாலும் சரி, அல்லது இயற்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிலைப்பாடுகளாக இருந்தாலும் சரி, அதை உருவாக்குகின்ற, மாற்றி அமைக்கின்ற, எல்லாவற்றையும் சீர்படுத்துகிற ஆற்றல் அந்த ஆண்டவருக்கு மட்டுமே உண்டு என்று சொல்லி, படைப்பவர் ஆண்டவர் என்று சொல்லி இஸ்ராயல் மக்கள் அந்த ஆண்டவருக்கான அனுபவத்தை பெற்றிருந்தார்கள். இரண்டாவதாக ஆண்டவர் யார் என்று அவர்கள் அனுபவித்தார்கள் என்று சொன்னால், காலம் காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளான அவருடைய அனுபவத்திலே இரண்டு முறை அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள்.
எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள், பாபிலோனிலே அடிமைகளாக இருந்தார்கள். ஆனால் வல்லமையுள்ள ஆண்டவர் அவர்களுடைய குரலை கேட்டு அவர்கள் மீது மனமிரக்கம் கொண்டு விடுவிக்கின்ற ஆண்டவராக இருந்தார். முதலிலே படைப்பவராக அவர் தன்னை வெளிப்படுத்தினார். இரண்டாவது, அவரை ஏன் நான் ஆண்டவர் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், அவர் விடுதலையை தருகின்றவராக இருக்கின்றார். தங்களுடைய வாழ்க்கையிலே சக்தியற்றவர்களாக, தங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான அந்த படைகலன்களும் அற்றவர்களாக அவர்கள் எகிப்திலே இருந்த பொழுது, பாபிலோனிலே இருந்த பொழுது, மனித சக்தியினால் அவர்களை மீட்டுக் கொள்வதற்கு அவர்களால் இயலாத நிலையிலே அவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்திலே தான் விடுவிக்கின்ற கடவுளாக, விடுவிக்கின்ற ஆண்டவராக அவர்களுடைய கூக்குரலை கேட்டு இறங்கி வந்து அவர்களை விடுவிக்கின்ற தேவனாக, கடவுளாக, ஆண்டவராக அவர் தன்னை வெளிப்படுத்துகின்றார். எனவே இஸ்ராயல் மக்களுடைய அசைக்க முடியாத அந்த விசுவாச அனுபவம் எது என்றால், என் ஆண்டவர் என்னை விடுவிப்பவர் என்கின்ற அந்த அருமையான ஒரு உணர்வு. எனவேதான் மோயிசன் வழியாக ஆண்டவர் அவர்களுக்கு அருமையான ஒரு செய்தியை கொடுக்கின்றார். இந்த சடங்குகளை நீங்கள் செய்கிற பொழுது உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்த்து இது என்ன என்று கேட்டால், ஆண்டவர் வல்லமையாய் நம்மை மீட்டு கொண்டு வந்தார் என்பதை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொல்லி அருமையான ஒரு செய்தியை கொடுக்கின்றார். எனவே ஆண்டவர் என்றால் இஸ்ராயல் மக்களை பொறுத்தவரை என்னை மீட்பவர் என்கின்ற அருமையான ஒரு செய்தி, அனுபவம் அவர்களுக்கு இருந்தது. மூன்றாவதாக அவர்களுடைய அனுபவத்திலே ஆண்டவர் என்றால் யார் என்று பார்க்கிற பொழுது, அவர் என்னை வழி நடத்துகின்றவர். இஸ்ராயல் மக்கள் அந்த எகிப்திலிருந்து அவர்கள் மீண்டு வருகிறார்கள். முன்னால் இருக்கின்ற அந்த கடல், அந்த கடலை தாண்டி வருகிற பொழுது வருகின்ற அந்த பால்வெளி, இந்த இடங்களிலெல்லாம் என்ன செய்வது, என்ன பண்ணுவது என்று அவர்களுக்கு தெரியாத அந்த ஒரு காலகட்டத்திலே அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்திய தெய்வமாக ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகின்றார். இரவில் நெருப்புத்தூணின் வழியாக, பகலில் மேகத்தூணின் வழியாக, கூடாரத்தின் வழியாக, உடன்படிக்கை பேழையின் வழியாக தன்னுடைய உடன் இருப்பை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை பாதம் நனையாமல் செங்கடலை கடக்க வைத்து அவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்த பொழுது அவர்களுக்கு சரியான பாதையை காட்டி வழிநடத்தியவர் நம்முடைய ஆண்டவர். எனவேதான் இஸ்ராயேல் மக்களுடைய ஆண்டவர் என்கிற வார்த்தைக்கான அந்த அனுபவ உணர்வு என்னவாக இருந்தது என்று சொன்னால், என் ஆண்டவர் என்னை வல்லமையாக வழிநடத்துகின்றவராக இருக்கின்றார். இதுதான் மூன்றாவதாக அந்த இஸ்ராயேல் மக்களுடைய ஆண்டவர் என்ற வார்த்தைக்கான அனுபவமாக, புரிதலாக இருந்ததை பார்க்கின்றோம். நான்காவதாக யார் இந்த ஆண்டவர் என்று பார்க்கிற பொழுது, என் ஆண்டவர் என்னை மன்னிக்கின்றவராக இருக்கின்றார். அவங்க நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் வல்லமை மிக்க செயல்களை அவர்களுக்கு செய்தார். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்று சொன்னார். உங்களை நான் மணம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லியிருந்தார். எத்தனை அற்புதமான செயல்களை செய்திருந்தாலும் அவர்கள் உடன்படிக்கையை மீறி சென்றார்கள். 10 கட்டளையை மீறி நடந்து கொண்டார்கள். அந்நிய தெய்வங்களை வழிபட்டார்கள். அவர்கள் பிரமாணிக்கமற்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் அவர்களை மன்னிக்கின்றார். ஒவ்வொரு முறையும் மன்னிக்கின்றார். மன்னித்து ஒரு குழந்தையைப் போல மீண்டும் மீண்டும் அவர் அணைத்துக் கொள்கின்றார். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவாத தேவன் என்று சொல்லி அவர்களை மன்னித்து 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 மீண்டும் மீண்டும் தன்னுடைய உரிமை பிள்ளைகளாகவே மாற்றிக்கொண்டு வந்தார். இந்த அனுபவம் இஸ்ராயேல் மக்களுடைய ஆழ் மனதிலே பதிந்திருந்தது. நான் எவ்வளவுதான் பிரமாணிக்கமின்மையிலே இருந்தாலும் என் தேவன் என்னை படைத்தவர், என்னை மீட்டுக் கொண்டவர், என்னை வழிநடத்தியவர், என்னை மன்னிப்பவராக இருக்கின்றார். அந்த மன்னிப்பிலே நான் புது வாழ்வை பெறுகிறேன் என்பதுதான் அவர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்தது. இறுதியாக ஐந்தாவது அவர்களுடைய அந்த புரிதல் என்ன என்றால், ஆண்டவரே என்றால் என் ஆண்டவர் என் மீட்பராக மட்டுமல்ல, என்னுடைய வழிகாட்டியாக மட்டுமல்ல, அவர் என் மேய்ப்பனாக இருக்கின்றார். என் ஆண்டவர் ஆயன். அதனால தான் திருப்பாடல் ஆசிரியர் அழகாக தன்னுடைய திருப்பாடல்ல சொல்லுவார், ஆண்டவரே என் ஆயன், நான் யாருக்கு அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் ஆயன். அந்த ஆயன் என்ன செய்கின்றார்? அவர் உணவு கொடுக்கின்றார், நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்லுகின்றார், பகைவர்களிடமிருந்து பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார். இதெல்லாம் சும்மா சொல்லக்கூடிய வார்த்தைகளா அப்படின்னா இல்லை. வானிலிருந்து அவர்களுக்கு மன்னாவை பொழிந்தார், பாறையிலிருந்து தண்ணீரை கொடுத்தார். எதிரிகள் வருகிற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து அவர்களோடையே அவர் பயணம் செய்கின்ற கடவுளாக, எந்த மதத்திலும் பார்க்க முடியாத ஒரு விசித்திரமான ஒரு சிறப்பான ஒரு தன்மை, என் தெய்வம் என் ஆண்டவர் என்னோடு பயணம் செய்கின்றவராக இருக்கின்றார். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்று அர்த்தமாகிறது. என் ஆண்டவர் எங்கேயோ இல்லை, அவர் என்னோடு இருக்கின்றார், அவர் எனக்கு உணவை கொடுக்கின்றார், நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்லுகின்றார், எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார். இந்த விசுவாச அனுபவம், இந்த 5 விசுவாச அனுபவங்களை தான் இஸ்ராயேல் மக்கள் தங்களகத்தை கொண்டு கொண்டு அவர்கள் அந்த கடவுளை ஆண்டவரே என்று அழைத்தார்கள். இந்த ஒரே வார்த்தையை தான், ஆண்டவரே யாவே என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை தான் அப்போஸ்தலர்கள், இயேசுவின் சீடர்கள் இயேசுவுக்கு பயன்படுத்துகிறார்கள். இயேசுவை அவர்கள் பார்த்து சொன்ன வார்த்தை, எத்தனையோ வார்த்தைகள் இயேசுவே அவர்களை பார்த்து கேட்கின்றார், மக்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள்? அப்ப நிறைய பேர் நிறைய விதமா சொன்னாங்க. இறைவாக்கினர்ல ஒருத்தர், நீங்க அவங்க இவங்க என்னென்னமோ சொன்னாங்க. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? நீர்தான் மெசியா, ஆண்டவர், உயிருள்ள கடவுளுடைய மகன். வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ள. ஆண்டவரே, யாரிடம் செல்வோம்? வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. ஆண்டவர் படைக்கின்றவர் என்கின்ற அந்த அனுபவத்தை அவர்கள் அனுபவித்தார்கள். இயற்கையினுடைய சீற்றங்கள் வந்தபோது, கடல் அலைகள் பொங்கி எழுந்த பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களோடு படகிலே பயணம் செய்கின்றார். பயணம் செய்கிற ஆண்டவர் நன்றாக அங்கே அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார். ஐயோ, நாங்கள் சாகப் போகிறோமே என்று சொல்லி மற்றவர்களெல்லாம் அலறி துடித்த பொழுது ஆண்டவர் இயேசு அமைதியாக இருந்தார். அந்த காற்றையும் கடலையும் பார்த்து கடிந்து கொள்கின்றார். இயற்கையின் மீது அதிகாரம் கொண்டவராக கடவுள் என்ற ஆண்டவர் என்றால் அனைத்தையும் படைக்கின்றவர், இயற்கையை சீர்படுத்துகின்றவர், இயற்கையின் குறைகளை அவர் நிறைவு செய்கின்றவர் என்ற இஸ்ராயேல் மக்களுடைய அந்த அனுபவத்தை இந்த அப்போஸ்தலர்கள், சீடர்கள் நேரடியாக பார்த்தார்கள். இயற்கையின் மீது அவருக்கு அதிகாரம் இருந்தது. மரணம் என்பது யாராலும் மாற்ற முடியாத ஒன்று. ஆனால் தலித்தாக்குமே சிறுமியே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திரு என்று சொன்னார். அந்த மார்த்தா மரியாவினுடைய இல்லத்திலே அவருடைய சகோதரர் லாசர் இறந்தபோது அந்த சகோதரி அழகாக சொன்னார், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்பொழுது கூட நீர் நினைத்தால் செய்ய முடியும். லாசரே எழுந்து வா என்றார். இயற்கையை தாண்டிய ஒரு நிலைவு, இந்த உலகத்தை படைக்கக்கூடிய, புது படைப்பை கொடுக்கக்கூடிய, புது வாழ்வை கொடுக்கக்கூடிய அந்த ஆண்டவர் இயேசு என்பதை அப்போஸ்தலர்கள் நேரடியாக பார்த்தார்கள். எனவேதான் இயேசுவை ஆண்டவரே என்று அவர்கள் அழைப்பதை பார்க்கின்றோம். அதே போல விடுதலையை கொடுப்பவராக ஆண்டவரை இஸ்ராயல் மக்கள் பார்த்தார்கள். இந்த அப்போஸ்தலர்களும் அதை நேரடியாக பார்த்தார்கள். இன்றைக்கு அருமையாக நம்மளுடைய தியாக்கோன் அந்த வாசகத்தை வாசித்தார். மத்தேயு நற்செய்தியிலிருந்து அந்த பார்வையற்ற 2 பேர் ஆண்டவர் இயேசுவை பார்த்த, ஆண்டவரே எங்கள் மீது இரக்கம் வையும்.
நோய் நோக்காடுகளிலே இருக்கக்கூடிய எந்த மனிதனையும் விடுவிக்கக்கூடிய ஆற்றல் ஆண்டவருக்கு உண்டு. என் மகன், என்னுடைய மகள் பேயினால் பிடிக்கப்பட்டிருக்கின்றாள், தீய ஆவியினால் பிடிக்கப்பட்டிருக்கின்றாள், ஐயோ காப்பாற்றுங்கள் ஆண்டவரே என்று சொன்னபோது அந்த தீய ஆவியின் சக்தியிலிருந்து விடுதலையை கொடுக்கின்றவராக ஆண்டவரை நேரடியாக அனுபவித்தார்கள். நோய் நோக்காடுகள், இன்னும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் விடுதலையை கொடுக்கக்கூடிய ஆண்டவரை அவர்கள் பார்த்ததால் தான் அந்த அப்போஸ்தலர்கள் இயேசுவை பார்த்து சொன்ன வார்த்தை இயேசு ஆண்டவர் என்கின்ற அந்த வார்த்தை. அவர் வழிநடத்துகின்றவராக இருக்கின்றார். நல்ல நல்ல போதனைகளை கொடுக்கின்றார். அவருடைய போதனைகளை கேட்டவர்கள் மனதிலே குத்துண்டவர்களாக மனம் மாற்றம் பெறுவதை பார்க்கின்றோம். அவருடைய வார்த்தையிலே மிகுந்த ஒரு ஆற்றல் இருந்ததால் எத்தனை மனமாற்றங்கள் நடந்தன. சக்கேயுவாக இருக்கலாம், அல்லது சமாரிய பெண்ணாக இருக்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றவராக, அவர்களோடு வழிநடக்கின்றவராக அவர் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மன்னிக்கின்றவராக இருந்தார். எத்தனை பேரை பார்த்து உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். தன்னுடைய கொடுமை செய்த மக்களை பார்த்து, தன்னை காயப்படுத்திய மக்களை பார்த்து சிலுவையிலிருந்து இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார். தன்னை மறுதலித்த பேதுருவை மன்னித்து என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்டு திருச்சபையின் முதல் தலைவராக உருமாற்றுகின்றார். மன்னிப்பினுடைய சிகரமாக இருந்தார். உங்கள் பகைவர்களை மன்னியுங்கள், அன்பு செய்யுங்கள் என்று சொன்னார். மன்னிக்க சொல்லி கற்றுக் கொடுத்தார். எனவே மன்னிப்பை கொடுத்த அந்த ஆண்டவரை பார்த்து, இயேசுவை பார்த்து ஆண்டவரே என்று சொன்னார்கள். அவர் ஒரு நல்ல ஆயனாக இருந்தார். நானே நல்லாயன், என் பின்னால் வருபவர்கள் அவர்கள் இளைப்பாறியை கண்டுபிடிப்பார்கள் என்று சொன்னார். பல நேரங்களிலே அவர் சொல்கிறார், நானே உயிர் தரும் உணவு, என்னை உண்பவன் என்றுமே வாழ்வான் என்று சொன்னார். யாரேனும் தாகமாயிருந்தால் அவனிடம் வரட்டும், என்னிடமிருந்து பருகட்டும், அவன் உள்ளத்திலிருந்து வற்றாத நீரூற்றுவை தருவேன் என்று சொன்னார். சொன்னதோடு நின்று விடவில்லை. தன்னுடைய உடலையும் தன்னுடைய இரத்தத்தையும் நமக்காக உணவாக பானமாக கொடுத்தார். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்னார். நல்ல ஆயன் தன்னையே நமக்காக கொடுத்தார். நம்மை பாதுகாக்கின்றவராக அவர் இருந்தார். எனவேதான் அந்த அப்போஸ்தலர்கள் அவரை பார்த்து, இயேசுவை பார்த்து, அவரே எங்கள் நல்ல ஆயன் என்று சொல்லி, ஆண்டவர் எங்கள் ஆயன் என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த ஆண்டவரை தான் முதல் வாசகத்தில் பவுலடியார் ரோமையர்களே திருமுகத்தில் 10ஆம் அதிகாரத்தில் அருமையான ஒரு வாசகத்தை உங்கள் பங்கு தந்தை இன்றைய தியான பொருளாக எடுத்திருக்கின்றார். அதை படிக்கிற பொழுது ஒவ்வொரு வசனமும் ஆண்டவர் என்று சொல்லுகிற நம்முடைய அற்புதமான மகத்துவமிக்க ஆண்டவருடைய வல்லமை என்ன என்பதை அவ்வளவு அற்புதமாக பவுலடியார் அனுபவித்து எழுதுகின்றார். அதிலே 3 வசனங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். 10வது அதிகாரம் 11வது வசனம், 12வது வசனம், 13வது வசனம். அந்த 11வது வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மிக அழகாக சொல்லப்படுகிறது. அவரை நம்புகிற யாருமே வெட்கப்பட மாட்டார்கள். ஆண்டவரை நம்புகின்ற யாராக இருந்தாலும் வெட்கமடைய மாட்டார்கள். வெட்கமடைய முடியாத அளவுக்கு அவர்களை படைப்பவராக, அவர்களை மீட்பவராக, அவரை வழிநடத்துகின்றவராக, அவரை மன்னிக்கின்றவராக, அவருக்கு ஆயனாக இருப்பவர்தான் நம் ஆண்டவர். அதுதான் பவுலடியார் அழகாக சொல்கின்றார். அவரை நம்புகிறவர்கள் யாரும் வெட்கத்தால் தலைகுனிய வேண்டிய அவசியமில்லை. அதே ரோமையர்களில் திருமுகம் 10ஆம் அதிகாரம் அந்த 12வது வசனத்துல பார்க்கும்போது, கிரேக்கர் என்றும் யூதர் என்றும் இல்லை, எல்லாருக்கும் அவர் ஆண்டவராயிருக்கிறார். எல்லாருக்கும் ஆண்டவராயிருக்கிறார். ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் கடந்து போய் எல்லாருக்கும் அவர் ஆண்டவராக இருக்கின்றார். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் இயேசு ஆண்டவரா? இல்லை. கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் இயேசு ஆண்டவரா? இல்லை. இந்துக்களுக்கு மட்டும்தான் இயேசு ஆண்டவரா? இல்லை. இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இயேசு ஆண்டவரா? இல்லை. கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவர்களுக்கு மட்டும் இயேசு ஆண்டவரா? இல்லை. எல்லாருக்கும் அவர் ஆண்டவர். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. அவரை ஏற்றுக்கொண்டால் கிரேக்கர் என்றும் ரோமையர் என்றும் இல்லை, உரிமை குடிமகன் அல்லது அடிமை என்று இல்லை, ஆணென்றும் பெண்ணும் இல்லை, எல்லாமே அவருக்குள் ஒன்றாக நாம் மாறுகின்றோம். அவர் எல்லாருக்கும் ஆண்டவராக இருக்கின்றார். அதே ரோமையர்களில் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் மீட்பை கொடுக்கின்றவராக இருக்கின்றார். நீ மன்றாடுனா மட்டும் போதுமானது. நீ அவரை நோக்கி ஆண்டவரே என்று சொல்லி, ஆண்டவரே என் வாழ்வினுடைய சூழல் இப்படி இருக்கிறது என்று சொல்லி அவரை நோக்கி நீ மன்றாடினால் போதும், நீ மீட்பு பெறுவாய். பவுலடியாருடைய அனுபவம், இந்த ஆண்டவர், நான் நம்புகின்ற ஆண்டவர் யார் என்று சொன்னால் அவர் யாரையும் வெட்கமுற விட மாட்டார். நான் நம்புகிற ஆண்டவர் யார் என்று சொன்னால் அவர் எல்லாருக்கும் ஆண்டவர். இஸ்ராயல் மக்களுக்கு மட்டுமல்ல, புற இனத்தார் எல்லாருக்கும் அவர் ஆண்டவர். நாம் விரும்புகின்ற, அன்பு செய்கிற, நம்புகிற ஆண்டவர் யார் என்று சொன்னால் அவரை நோக்கி மன்றாடினாலே போதும், நான் மீட்படைவேன். அன்பானவர்களே, இப்பெல்லாம் நம்ம யூடியூப் கலாச்சாரத்தில் இருக்கிறோம். அந்த யூடியூப்ல போயிட்டு நடிகை ஆரத்தி அப்படின்னு சொல்லி, ஆர்த்தி அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சாட்சியம் வருவதை நீங்கள் பார்க்கலாம். யார் இந்த நடிகை ஆர்த்தி? உங்களுக்கெல்லாம் தெரியும், நகைச்சுவை நடிகை என்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சும்மா யூடியூப்ல போட்டு பாருங்க, அவங்களுடைய விசுவாச சாட்சியம் வரும். அவங்க ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவரானா? இல்லை.
நம்பூதிரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு உயர் குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, இயேசுவை வெறுக்கின்ற ஒரு நபராகத்தான் அவர் இருந்திருக்கின்றார். அவர் அதிகமாக அன்பு செய்த அவருடைய தாய் மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது மருத்துவர் சொல்கிறார், அவ்வளோதான், கடைசியாக முடிய போகிற நேரம், போய் பார்க்குறதுனா போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. மூக்கில் ரத்தம் வரக்கூடிய அந்த நேரத்தில் யாரோ ஒருத்தங்க இந்த ஆர்த்திங்கிற மேடத்திட்ட போயிட்டு ஒரு பைபிளை கொடுத்து, நீங்கள் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்குங்க, நல்லது நடக்கும். இந்த ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்னா அவர் உயிர் கொடுக்கக்கூடிய ஆண்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு அறிமுகத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த ஆர்த்திங்கிற அந்த நடிகைக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன குழப்பம். ஒருவேளை நாம இவங்க சொல்லக்கூடிய இந்த கடவுள்கிட்ட ஜெபிச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கடவுள் நம்மளை விட்டுருவாங்களோ, கைவிட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு பயம். ரெண்டாவது, இவரை பற்றி நம்ம அதிகமாக தெரிஞ்சதும் கிடையாது, இவரை பற்றி நாம் வெறுப்போடு தான் இருந்திருக்கிறோம், இவங்கெல்லாம் மதம் மாத்துறவங்கன்னு தான் நம்ம நினச்சிருக்கிறோம், எப்படி இவர்கிட்ட போய் நம்பிக்கையாக கேட்குறது, இருந்தாலும் பரவாயில்ல, கடைசி நேரம் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறாங்க. என் தாய் குணமடைந்தால் நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி ஜெபித்திருக்கிறார்கள். அதிசயம் பாருங்கள், அவங்க அம்மாவுக்கு உயிர் கிடைத்தது. அவரும் இயேசுவை, கடவுளை ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டார். அவருடைய கணவர் கணேஷ், அவரும் ஒரு நடிகர், அவரும் இயேசுவை ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டார். நடந்த நிகழ்ச்சி. இயேசு ஆண்டவர் என்பது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, அவர் எல்லாருக்கும் ஆண்டவர். ஆர்த்தி பிறப்பால் ஒரு இந்து சபையை சார்ந்தவராக இருந்தாலும், ஆர்த்தி இயேசுவை அறியாதவராக இருந்தாலும், அவர் ஆண்டவரே என்று சொல்லி அழைத்த பொழுது வெட்கமுற விடவில்லை ஆண்டவர். அவர் மன்றாட்டை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் விரும்பி தேடிய வாழ்வை, விடுதலையை அவருக்கு கொடுத்தார். அன்பானவர்களே, இன்று நீங்களும் நானும் இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். நம்முடைய பேராலயத்திற்கு பின்னதாக சென்ட் மேரிஸ் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை. எத்தனை பேர் இங்கே வந்து ஜெபித்து கொண்டு செல்லுகிறார்கள். எத்தனை பேர் கண்கூடாக பார்த்த காட்சிகள். அழுது கொண்டே வந்து ஜெபிப்பார்கள், ஆண்டவரே என் கணவனுக்கு உயிரை கொடு, என் மனைவிக்கு குணத்தை கொடு, நான் பெற்ற பிள்ளைக்கு மீண்டும் ஒரு பாக்கியத்தை கொடு, அவர்களுக்கு ஒரு மீண்டும் வாய்ப்பை கொடு, உடல் சுகத்தை கொடு. எத்தனை பேர் இந்த மருத்துவமனையிலிருந்து இங்கு வந்து விழுது அழுது புலம்பி இருக்கிறார்கள். குணம் பெற்று சென்றிருக்கிறார்கள், விடுதலை பெற்று சென்றிருக்கிறார்கள், மிகப்பெரிய மாற்றங்களை அனுபவித்து சென்றிருக்கிறார்கள். ஆண்டவரே என்று இயேசுவை அழைக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் செபிப்போமா? உன் வாழ்க்கையில நீ எந்த நிலையில இப்ப இருந்தாலும் சரி, நீ ஆண்டவரை விரும்பினாலும் விரும்பாட்டாலும், நீ ஆண்டவரை ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலைனாலும், ஆண்டவர் உன்னை அன்பு செய்கிறார், உன்னை அன்பு செய்கிறார். இம்மானுவேல் என்றால் ஆண்டவர் நம்மோடு என்று அர்த்தமாகிறது. அந்த ஆண்டவர் நம்மை புதிதாக படைக்கின்றவராக இருக்கின்றார். அந்த ஆண்டவர் எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் நம்மை மீட்கின்றவராக இருக்கின்றார். அந்த ஆண்டவர் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாம் நடக்கின்ற பொழுதும் சரியான பாதையிலே நம்மை வழிநடத்துகின்றவராக இருக்கின்றார். அந்த ஆண்டவர் தீய பழக்கத்திற்குள்ளே நாம் சென்றிருந்தாலும், பல்வேறு அடிமைத்தனத்திலே வீழ்ந்திருந்தாலும் நம்மை மன்னித்து புதுப்பிக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அந்த ஆண்டவர் நமக்கு தேவையான உணவை கொடுக்கின்றவராக, தாகத்தோடு இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையிலே தாகத்தை தணிக்கின்ற நீரூற்றை தருகின்றவராக, பல்வேறு ஆபத்துக்களிலே சிக்கி தவிக்கக்கூடிய நமக்கு, பல்வேறு ஆபத்துக்களை சந்திக்கக்கூடிய நமக்கு, பல்வேறு எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய நமக்கு, விமர்சனங்களை சந்திக்கக்கூடிய நமக்கு பாதுகாவலாக அரணாக இருக்கின்றார். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் தனி மனித வாழ்வை ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்று எந்த நோக்கத்திற்காக இந்த ஆலயத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோமோ ஆண்டவரே, இஸ்ராயேல் மக்களோடு சேர்ந்து நாங்களும் உம்மை துதிக்கின்றோம், போற்றுகின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே என்றால் நீர் எங்களை விடுவிப்பவராக இருக்கின்றீர். ஆண்டவரே என்றால் நீர் எங்களை படைப்பவராக இருக்கின்றீர். ஆண்டவரே என்றால் எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து வழிநடத்துகின்றவராக இருக்கின்றீர். உம்முடைய கரங்களிலே எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அன்று நீர் அந்த மக்களை விடுவித்தது போல, அன்று நீர் சீடர்களுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்தது போல, ஆர்த்தியினுடைய வாழ்க்கையிலே அதிசயத்தையும் அற்புதத்தையும் காண செய்தது போல, ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலும் எங்களுடைய ஒவ்வொரு சோர்வுகளிலும் எங்களோடு இருந்து எங்களை புதுப்பித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.